அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள். மகிழ்மதி மறுவாழ்வு மையம் தேனியில் உள்ள டாக்டர் பிரவீன்ராஜ் குடிபோதையினால் பாதிக்கப்பட்ட நிறைய உறவுகளை இயல்பு வாழ்க்கைக்கு மீட்டெடுத்திருக்கிறார். அது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, நூற்றுக்கும் மேற்பட்ட உறவுகளை காப்பாற்றிருக்கிறார் தான் சொல்லணும். அவங்க எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டு வாழ்கிற ஒரு எளிமையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்படிப்பட்டவங்களை அவங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் தினமும் குடிபோதைக்காக செலவு பண்ணக்கூடிய காசு அந்த குடும்பத்தை எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தியிருக்கும் அப்படின்னு எல்லாராலையும் உணர முடியும். அந்த மாதிரி நம்மளுடைய டாக்டர் பிரவீன்ராஜ் அவங்களுடைய குடும்பத்தையும் சமூக அக்கறையோடு அணுகி ஒவ்வொரு உறவுகளையும் வந்து ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப தீர்க்கமாகவும் எளிமையான ஒரு கட்டணத்திலையும் அவங்கள வந்து குணப்படுத்தியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு ஒரு அருமையான உள்ளம் தம்பி டாக்டர் பிரவீன்ராஜ். ஸோ இது இன்னும் வந்து நிறைய பேர் இந்த மது பழக்கத்தினால பாதிக்கப்பட்டு நம்மளுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள், சமூகத்தில் நம்ம கடந்து போகிற மனிதர்கள் இப்படின்னு பல பேர் அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு சக உறவாக தம்பி பிரவீன்ராஜ் சமூக அக்கறையோடு ஒவ்வொருத்தரையும் பேணி காத்து அவருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை உண்மையாகவே உருவாக்கிட்டு இருக்கிறாரு. இது வெறும் விளம்பரத்துக்காக கிடையாது. அப்படிப்பட்ட அந்த செயலுக்கு நம் எல்லாருடைய சார்பாகவும் அவருக்கு பாராட்டுக்கள். தொடர்ந்து தம்பி பிரவீன்ராஜ் இது போன்ற நிறைய பேரை பூர்ண குணமடைய வச்சு அவர் இன்னும் பலருடைய வாழ்க்கையில் விளக்கேற்றி அவருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டாக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவன் சார்பாகவும் நான் வேண்டிக்கிட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தம்பி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அவரோட சேர்ந்து பயணித்ததில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஸோ இப்படிப்பட்ட உள்ளம் தொடர்ந்து எளிமையான ஒரு கட்டணத்தில், அதாவது எல்லாரும் வந்து maruvaalvu maiyam நடத்தி நிறைய பணத்தை சம்பாரித்து அதில் குணப்படுத்த முடியாமல் இப்படிலாம் போகும். நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், போனோம் எந்த பிரயோஜனமும் இல்லை, மருந்து கேட்கல இப்படிலாம் சொல்லுவாங்க. அதை சரியான வழியில் அணுகி ஒரு நல்ல குழுவை வச்சுக்கொண்டு அவர் வந்து நடத்தி நிறைய பேரை வந்து குணப்படுத்தியிருக்கிறான்ற செய்தி வந்து பெரும் வார்த்தை இல்லை, அது எல்லாமே நிஜமான உண்மை. உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் நீங்களும் விசாரிச்சுக்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சேவையை வந்து சும்மா வெளிப்படையாக சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட முடியாது. ஸோ அந்த வகையில் தம்பியினுடைய மொத்த மகிழ்மதி குழுவிற்கும் இந்த நேரத்தில் அதற்காக உழைக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து எங்களுடைய உதவும் மனிதம் அறக்கட்டளையும் உங்களோடு இணைந்து பயணிக்கும். உங்களுக்கான தேவைகளையும் உங்களுக்கான அனைத்து விஷயங்களையும் இந்த பிளாக் பாண்டி சார்பாகவும் உதவும் மனிதம் சார்பாகவும் உங்க கூட எப்பயுமே துணை நிற்போம்னு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு உறவு பிளாக் பாண்டி. நன்றி.